பதவியேற்று சரியா இருபத்தி நான்கு மணித்தியாலத்துக்குள்ள இலங்கையினுடைய வரலாற்றை ஒட்டுமொத்தமாக திசை திருப்பக்கூடிய இருபத்தி மூன்று புதிய சட்ட மூலங்களையும் சட்ட வரைவுகளையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளியிட்டிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் நேற்று இலங்கையினுடைய ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரமிக்க ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்கும் போது அங்கே இருக்கக்கூடிய சிங்கள பௌத்த பிக்குகள் எழுந்து நின்று தேசிய கீதத்துக்கு மதிப்பளித்தமை இலங்கையினுடைய வரலாற்றிலேயே முதலாவது தடவை என்று சொல்லி கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இலங்கையில குற்றச்செயல்களோட தொடர்புடைய முப்பது பேருடைய பெயர் பட்டியல்கள் அனுரகுமார தரப்பிலிருந்து இலங்கையினுடைய விமான நிலையத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்குது. இவர்களை வெளிநாடு செல்ல விடாம தடுங்கோ என்று சொல்லி. ஆக கைது நடவடிக்கைகள் ஆரம்பமாக போகுது. மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் இலங்கையில காத்திருக்குது. இதன்படி அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த இருபத்தி மூன்று புதிய சட்ட மூலங்களும் நடைமுறைகளும் என்னன்னு சொன்னா, பூஜ்ஜிய அரசியல் செல்வாக்கு இல்லாமல் காவல்துறை, சட்டத்துறை மற்றும் நீதிமன்றங்களை சுதந்திரமானதாக மாற்றும் ஒரு சட்ட ஸ்தாபனம் அமைக்கப்படும். மோசடி வழக்குகளை விசாரிக்க மூன்று சிறப்பு பெஞ்ச் நீதிமன்றங்கள் உருவாக்கப்படும். ஜனாதிபதியின் பட்ஜெட் அளவு ஐம்பது வீதமாக குறைக்கப்படும். அரசாங்க அதிகாரிகள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அதிக எரிபொருள் பாவனை கொண்ட வாகனங்கள் மறுக்கப்படும். எம்பிக்கள் தாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட கட்சிக்கு மாறுவதை தடுக்க புதிய சட்டங்கள் உருவாக்கப்படும். இருபத்தஞ்சு அமைச்சகங்கள் மட்டுமே நிறுவப்படும். இருபத்தஞ்சு அமைச்சின் கீழ் வரும் அனைத்து துறைகளுக்கும் அணிகள் ஒதுக்கப்படும். புதிய சிறு மற்றும் நடுத்தர தொழில்கள் தொடங்குவதற்கான மேம்பாட்டு வங்கி அமைக்கப்படும். வெளிநாட்டு சுற்றுப்பயணங்களின் போது குடும்பங்களுக்கு இடமளிக்கப்பட மாட்டாது. முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஓய்வூதியம் அல்லது வாகனங்கள், வீடுகள், பாதுகாப்பு போன்றவை நிராகரிக்கப்படும். ஒரு அமைச்சர் அல்லது ஒரு எம்பிக்கு ஒரு வாகனம் மட்டுமே வழங்கப்படும். உணவுப் பொருட்கள், சுகாதார சேவைகள் மற்றும் கல்வி புத்தகங்களுக்கு வட் வரி விலக்கு அளிக்கப்படும். முப்பத்தி ஆறு வீதம் முதல் இருபத்தி நான்கு வீதம் வரையான வரி செலுத்துவது கட்டாயமாக்கப்படும். அரசாங்க துறைகள் தலைவர்கள், தூதுவர்கள் போன்றவற்றின் தகுதியின் அடிப்படையில் அவர்களது நியமனங்கள் இடம்பெறும். எங்களின் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் மற்றும் சேவைகளை புதிய சந்தைகள் மூலம் டாலர் வரவை மேம்படுத்துவதற்கான தூதுவர்கள் நியமிக்கப்படுவார்கள். போதுமான நிதியுதவி மூலம் குடிமக்களுக்கு அடிப்படையான உணவு, சுகாதாரம் மற்றும் கல்வி கிடைக்கப்பெறும். மகசூலை அதிகரிக்க மீன்பிடி தொழில்களுக்கான புதிய தொழில்நுட்பங்கள் அறிமுகம் செய்யப்படும். எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் மீட்டெடுக்கப்படும். ஆர் அண்ட் டி வழங்கும் வெவ்வேறு மண் இடங்களின்படி சந்தைகள் தேவைகளுக்கேற்ப விவசாயிகள் சாகுபடி செய்ய வேண்டும். குறைந்தபட்ச செலவில் குளிர் அறைகள், உரங்கள் மற்றும் பயன்பாடுகள் போன்றவற்றுக்கான பாதுகாப்பு முறைகள் ஏற்படுத்தப்படும். பொருளாதாரத்தை எளிதாக்க கல்விக் கொள்கைகளில் மாற்றங்கள் செய்யப்படும். தகவல் தொழில்நுட்ப சந்தையை கைப்பற்ற திட்டங்கள் ஏற்படுத்தப்படும். ஆக இப்படியான இருபத்தி மூன்று புதிய சட்ட மூலங்கள் மற்றும் வரைவுகளை அனுரகுமார திசாநாயகனுடைய தரப்பிலிருந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்குது. உண்மையிலேயே பாரிய மாற்றங்களை இவை வித்திடப் போகுது. ஏனென்று சொன்னால் இவ்வளவு காலமுமே இலங்கையினுடைய காசை கரியாக்குறன்னு சொல்லுவோமே, அப்படியான வேலைகளை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசியல் தரப்புகளுக்கு இனி அவர்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரங்கள், பவர்கள் குறைக்கப்பட்டு சலுகைகள் எல்லாம் குறைக்கப்படுற பட்சத்தில் அவர்களால் வரக்கூடிய வீண் செலவுகள் என்றது முதலாவதுல மட்டுப்படுத்தப்படுது. மற்றது இந்த அரசியல் தலையீடுகள் என்றது சட்டத்துறைக்குள்ள இல்லாமாக்கப்படைக்க உண்மையான நீதியான சட்டங்கள் வளர்க்கறதுக்கான சந்தர்ப்பங்கள் எவ்வளவு அதிகமாக இருக்குது. சொல்ல போனால் இந்த குருந்தூர் மலை பற்றி அனுரகுமார திசாநாயக்க அவருடைய பிரச்சார மேடைகளில் பேசியிருந்தவர், தான் ஆட்சிக்கு வந்தால் இந்த குடுந்து குருந்தூர் மலை பிரச்சனைக்கு உடனடியாக தீர்வு தருவேன் என்று சொல்லி இப்ப சொல்லியிருக்கக்கூடிய இந்த சட்டங்களுக்குள்ள அரசியல் தலையீடுகள் இருக்காது என்று சொல்லியிருக்கிறதால இனிமேல் அந்த விசாரணைகள் நேர்மையாக நீதியாக நடாத்தப்படும் என்று சொல்லி நம்பலாம். இதன் மூலம் அதற்கான தீர்வுகள் பிரச்சனைகள் வந்து கண்டுபிடிக்கப்படும் என்று சொல்லலாம். அதே போல இந்த பாதாள உலக குழுவை ஒழித்து கட்டுறதாக இருக்கட்டும், தமிழர் தரப்புக்கான தீர்வுகளாக இருக்கட்டும், இந்த காணாமல் போனவர்களுக்கான தீர்வுகளாக இருக்கட்டும், இவைகள் எல்லாமே நடைமுறைப்படுத்தப்படும் என்று சொல்லி அனுரகுமார திசாநாயக்கனுடைய தரப்பில் இருந்து பிரச்சார மேடைகளில் பேசப்பட்டது. ஸோ அப்படியான விடயங்கள் எல்லாம் இவர் நடைமுறைப்படுத்துவாராக இருந்தால் உண்மையிலேயே தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கு மிக்க நபராக மாறுவார். அது மட்டும் இல்லாமல் நாடும் ஒரு சீரான பாதைக்கு போகிறதுக்கு இது வழிவகுக்கும் என்று சொல்லலாம். சிங்கள பரப்பில் இருக்கக்கூடிய மிக முக்கிய மூன்று கட்சிகளான பெரமுன கட்சி, சுதந்திர கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி, இந்த மூன்று கட்சிகளுமே இப்ப அமைஞ்சிருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கத்துக்கு நாங்கள் ஆதரவளிக்க போவதில்லை என்று சொல்லியும் அது சார்ந்திருக்கக்கூடிய பல முக்கியஸ்தர்கள் எல்லாமே பதவியில் இருக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த மூன்று கட்சிகளும் ஒன்றிணைஞ்சு ஒரு புதிய கூட்டணி உருவாக்க போவதாகவும் அந்த கூட்டணியில தான் பாராளுமன்ற தேர்தலில் அவர்கள் கலந்து கொள்ள போவதாகவும் இந்த கூட்டணிக்கு சஜித் பிரேமதாசா தான் தலைமை தாங்க போவதாகவும் ஒரு கருத்து வெளியாக இருக்குது. உண்மையிலேயே பாரிய மாற்றத்தை தென்னிலங்கை அரசியல்ல இந்த கூட்டணி உருவாக்க போகுது என்று தான் நம்புறோம். ஏனென்று சொன்னா இப்ப பாரிய பின்னடைவை சந்தித்திருக்கக்கூடிய ஸ்ரீலங்கா பெரமுனவோட இவர்கள் ஐக்கிய தேசிய கட்சிக்காரர் சேரும்போது பாரிய கேள்விக்குரிய மக்கள் முன்னிலையில வந்து நிற்க போகுது. என்னன்னு சொன்னா இப்ப வடகிழக்கு பகுதியில இருந்து சஜித் பிரேமதாசாவுக்கு அதிகமான வாக்குகள் கிடைச்சது. ஆனா இவர்கள் போய் மீண்டும் மஹிந்த ராஜபக்ச, கோட்டாபாய ராஜபக்ச என்ற ஒரு அணியோட சேரைக்கு இங்கிருந்து கிடைக்கக்கூடிய வாக்குகள் அவர்களுக்கு கிடைக்குமா, இந்த கூட்டணி அதிகமான வெற்றி பெறுமா என்று சொல்லியும் பாரிய கேள்விக்குறி இப்ப அரசாங்கத்துக்கு முன்னிலையில வந்து நிற்குது. அது மட்டும் இல்லாம இந்த கூட்டணின்றது ஒட்டுமொத்தமான இந்த ஆட்டத்தையே ஃபுல்லா மாற்றி விடக்கூடும். என்னன்னு சொன்னா வாரமுறை ஜானையில ரணில் விக்ரமசிங்க களமிறங்க போறார், தமிழ் கட்சிகள் கூட்டணியாக களமிறங்க போகுது, அனுரகுமார திசாநாயகருடைய ஆளுங்கட்சி இருக்குது. அது மட்டும் இல்லாம இப்ப இந்த புதிய கூட்டணியும் உருவாகி இருக்குது. ஸோ இலங்கை அரசியல் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கிறது, பாரிய மாற்றங்கள் எல்லாம் நிகழப்போகிறதுன்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. இவ்வளவு காலமும் தமிழ் தலைமைகளை நம்பி இருந்திருக்கக்கூடிய எங்களுடைய தமிழ் மக்கள் இந்த தேர்தலின் போது அனுரகுமாரவின் பக்கம் அதிகமான அலைகள் வீசாமல் இருந்தால் இப்ப அனுரகுமார திசாநாயகனுடைய வரலாறுகளை படித்துவிட்டு அவருடைய போராட்டங்களை படித்துவிட்டு ஒரு போராட்ட இயக்கத்தை சேர்ந்திருக்கக்கூடியவர் என்று இலங்கையினுடைய ஜனாதிபதி ஆகியிருக்கிறார். ஸோ இதே போல எங்கள் பக்கமும் ஒருவேளை காத்து வீச தொடங்கலாம், அது எப்போது என்று சொல்லி தெரியாது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் நேற்றைக்கு பகிரப்பட்ட ஒரு படம், இதை எல்லாரும் பார்த்திருப்பீங்கள். இந்த படத்தில் இருக்கக்கூடிய இந்த சீருடைகள் தான் ஒரு காலத்திலே ஜேவிபி என்று சொல்லி அழைக்கப்படுகிற இப்போது என்பிபியாக மாறி இருக்கக்கூடிய கட்சியினரை செய்வதற்காக தேடி தேடி அலைந்து கொண்டிருந்தவர்கள். உங்கள் எல்லாருக்குமே இந்த விடயம் தெரிந்திருக்கும். இன்றைக்கு அதே கட்சியினர் அதே இயக்கத்தை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு தலைவனிடம் இருந்து கட்டளைகளுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளாகத்தான் இது இருக்கிறது. ஸோ இப்படியான வரலாற்று மாற்றங்கள் எல்லாம் இலங்கையில் நிகழ்ந்து கொண்டிருக்குது. இது சார்ந்து இலங்கை இனி என்ன மாதிரி மூவ் ஆக போகுது, எப்படியான நடைமுறைகள் எல்லாம் இலங்கையில் நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இலங்கையிலிருந்து பலர் வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றதாக சொல்லப்படுது. உண்மைக்குமே முப்பது பேருக்கு மேலே வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றதாக சொல்லப்படுகிறது. அவர்களுடைய குடும்பங்கள் வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்றதாக சொல்லப்படுகிறது. கலக்க பேருடைய பெயர் பட்டியல்களே வெளியாக இருக்குது. இதன் மூலம் இப்போ இலங்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றவாளிகள் எல்லாம் வெளிநாடு செல்றதை தடுக்கிறதுக்காக முப்பது அதி கட்டாயமாக கைது செய்யப்பட வேண்டிய முப்பது பேருடைய பெரிய பெயர் பட்டியல் அனுரகுமார திசாநாயகனுடைய தரப்பில் இருந்து இலங்கை விமான நிலையத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்குது. இவர்களை வெளியேற விடாமல் தடுங்கோ என்று சொல்லி. ஸோ இவர்கள் நாட்டை விட்டு வெளியேற முடியாது என்று சொல்றதன் மூலம் இவர்கள் மிக கூடிய விரைவில் கைது செய்யப்படலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. இந்த குண்டுவெடிப்பு சம்பந்தங்களோட தொடர்பட்டவர்கள், அதே போல பல அரசியல் கொலைகளோட சம்பந்தப்பட்ட தரப்புகள பேர்கள் இதில் அடங்குறதாக சொல்லப்படுது. அந்த பெயர் பட்டியல் எதுவுமே வெளியாகல, அவைகள் வந்து ரகசியமாக பேணி பாதுகாக்கப்படுகிறது. ஸோ இப்படியான மாற்றங்களை அனுரகுமார அதிரடியாக ஆரம்பித்திருக்கிறார். இலங்கை ஒரு அதிரடியான அரசியல் மாற்றங்களை சந்தித்து கொண்டிருக்குது. இப்படியான சூழ்நிலைகள் எல்லாம் இனி மாறப்போகுது. உண்மையிலேயே இவர்கள் சொல்றது போல இந்த விலைவாசிகள் குறைக்கப்பட்டு நாட்டு நிலைமைகள் மேம்படுத்துவது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும், ஏனென்று சொன்னால் இனி நான்கு தேர்தல்கள் வரப்போகுது. நேற்று வெளியிட்டிருக்கக்கூடிய மைத்ரிபால சிறிசேனவனுடைய அறிக்கையின்படி, அவர் ஒரு முன்னாள் ஜனாதிபதி, அவருடைய அறிக்கையின்படி இந்த நான்கு தேர்தல்களையும் நடத்துவதற்கு கிட்டத்தட்ட இலங்கை ரூபாய்களில் நாலாயிரம் கோடி ரூபாய்களுக்கு மேலே தேவை என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கார். ஸோ இலங்கையினுடைய செலவுகள்ன்றது மிக அதிகமாக இருக்கிறதால அதையும் மேனேஜ் பண்ணிக்கொண்டு இப்போ இருக்கக்கூடிய விலைவாசிகளை குறைக்கிறதுன்றது மிக மிக ஒரு கஷ்டமான சூழ்நிலைன்றதால அதுகளை குறைக்கிறதுக்கு ஒரு மக்களோட சுமூகமாக வாழ்க்கையை மேற்கொள்றதுக்கு ஒரு ஒரு வருட காலம் எடுத்துக்கொண்டாலும் கூட பயணப்பாதை நன்றாக இருந்தால் வாழக்கூடிய மக்கள், இலங்கை சார்ந்திருக்கக்கூடிய மக்கள் அவர்களை போற்றுவார் என்றது உண்மையாக இருக்கக்கூடும். அது மட்டும் இல்லாமல் புலம்பெயர் தொழிலாளர்கள் இங்கே வந்து தொழில் மேற்கொள்றதுக்கு பூரணமான அனுமதி அனுரகுமார தரப்பிலிருந்து வழங்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே இவ்வளவு காலமும் பாரிய நெருக்கடிக்குள்ளாக இருக்கக்கூடிய விடயம் அது மட்டும்தான் அனுமதி வழங்கப்பட்டிருக்குது. இதன் மூலம் இலங்கையினுடைய பொருளாதாரம் ஒரு முன்னேற்றகரமான பாதையை நோக்கி நகரும் என்றதில் எந்த விதமான அச்சத்துக்குமே இடமில்லை. இதே போல பல அமைச்சர்கள் இடம் மாறியிருக்கிறார்கள், பல பேர் பதவி விலகி கொண்டிருக்கிறார்கள், பல கட்சிகள் வந்து நாங்கள் இவரை ஆதரிக்கல என்று சொல்லி சொல்லிக் கொண்டிருக்குது. இப்படியான நெருக்கடியான ஒரு சூழ்நிலையில அனுரகுமார திசாநாயக்க பதவியேற்றிருக்கிறார். அவர் ஆட்சியை கொண்டு போக போறார். ஸோ இப்படியான புதிய மாற்றங்கள் எல்லாம் நீ நடைமுறைக்கு வரப்போகுது என்று சொல்லி பொறுத்திருந்து பார்ப்போம். அது மட்டுமல்லாமல் இவர் இப்ப நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த இருபத்தி மூன்று புதிய சட்ட மூலங்கள் மற்றும் நடைமுறைகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே போல மேலும் ஒரு பிரியோசனமான தகவலோட அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.